ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு டூ தௌசண்ட் Rupees நோட்டை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸுக்கு நிறைய பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு கொடுத்துருந்தீங்க. அந்த ரெஸ்பான்ஸில் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸும் வந்துட்டு பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் ஆன்சர் பண்ணுற விதமாகவும் நமக்கு எனக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆச்சா இல்லையா அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் ஃபுல் வீடியோ வந்து எதுக்குன்னா அது எப்படி நம்ம வந்துட்டு Post office மூலயமா சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்துட்டு மேக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ மட்டும் தான் உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கரெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த வீடியோவுக்கு வந்து கமெண்ட் வந்துட்டு நிறையா என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ரெண்டாயிரரூபா நோட்டு செல்லாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஐயோ இந்த இந்த மேட்ரே தெரியாது bro, two thousand rupees note செல்லாது அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு சில பேர் ப்ரோ என்கிட்ட இருக்கு, ஆனால் நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி கேட்டேன் மாற்ற முடியாது, போஸ்ட் ஆஃபீஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ இது Post office மூலயமா தான் மாற்ற முடியும். ஆக்சுவலி வந்துட்டு இந்த டூ தௌசண்ட் Rupees நோட்ஸ் வந்துட்டு ரிட்டர்ன் வந்து ஆர்பிஐ எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் demonitization நடந்த போது five hundred and thousand rupees note வந்துட்டு பேன் பண்ணாங்க. ஸோ பேன் பண்ணிட்டு இந்த டூ தௌசண்ட் Rupees நோட் வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ டூ த்ரீ இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் Rupees அச்சிடப்படுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா போதுமான அளவு மற்ற நோட்டுகள் புது ஐநூறு நூறு ஐம்பது நோட்டுகள்லாம் வந்துட்டு வந்த பின்னாடி ஸோ இது வந்துட்டு போதுமான அளவு புழக்கத்தில் இருக்குது. டூ தௌசண்ட் Rupees பெரிய அமௌண்ட்டான அந்த நோட்டு வந்துட்டு புழக்கத்தில் இருந்துச்சுன்னா பின்னாடி தேவையில்லாத ப்ராப்ளம், கருப்பு பணம் அந்த மாதிரி இஷ்யூ வந்துட்டு வந்துடும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக திரும்ப நாங்கள் வந்து அச்சிடப்படுறதை ஸ்டாப் பண்ணிட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க பிரிண்ட் பண்ணுறதை. அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்துட்டு நோட்ஸெல்லாம் நாங்கள் ரிட்டன் வாங்கிக்கிறோம், நீங்கள் எந்த பேங்க்லனாலும் கொடுத்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் எந்த பேங்க்லையாவது கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரிட்டன் வந்து உங்களுக்கு வராது. ஸோ அதை அப்படியே வந்துட்டு ஆர்பிஐ வந்து வச்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா நோட்டையும் கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் நோட் வந்துட்டு வந்துருச்சு. இன்னும் டென் பர்சன்டேஜ் ஆஃப் நோட் வந்துட்டு இன்னும் புழக்கத்தில் தான் இருக்குது. டென் பர்சன்டேஜ் ஆஃப் நோட்னா பல லட்சம் கணக்கான நோட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நோட்ஸ் வந்து திரும்ப பெறுறதுக்காக தான் அவங்க நிறைய டைம் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வேறு எந்த பேங்க்லேயும் எங்கேயுமே போய் சேஞ்ச் பண்ண முடியாது, ஒன்லி Post office மூலயமா மட்டும்தான் அந்த டூ தௌசண்ட் ருபீஸை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது பேன் பண்ணிட்டாங்கன்னு கிடையாது, அவங்க டைம் கொடுத்துருக்கும் போது நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு டெட்லைன் போய் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாமையே போகும். ஒரு சில பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இதை வந்துட்டு நீங்கள் டென் டுவெண்ட்டி இயர்ஸ்க்குலாம் வந்துட்டு பொக்கிஷமாக வச்சுட்டிங்கன்னா இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா நோ இஷ்யூஸ், நீங்கள் வச்சுக்கலாம். பட் நீடு இருக்கிறவங்க மட்டும் இந்த ரூல்ஸ் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீடு இல்லைன்றவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். rbi office இருக்கிற ஊரில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அங்கேயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த ஊர் மூலயமா தான் Post office மூலயமா நீங்கள் அனுப்பிச்சு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேம் சிட்டிலே இருந்தீங்க அப்படின்னா அங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதர் சிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா Post office மூலிமா நீங்கள் அனுப்பி அது மூலிமா நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் five hundred and hundred notes thousand நோட்ஸ்லாம் change பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான கால அவகாசம்லாம் முடிஞ்சது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இப்போ சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கான எந்த அப்டேட்டும் வந்து கொடுக்கல. இப்போதைக்கு டூ தௌசண்ட் Rupees மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியும். அப்புறம் ஒருத்தவர் கேட்டிருக்காரு, ப்ரோ உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துட்டு கிரெடிட் ஆயிடுச்சான்னு. சிக்ஸ் டேஸில் எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ. அதே மாதிரி டேமேஜ் ஆன நோட்லாம் இருக்குது, அது இது மாதிரி பண்ண முடியுமான்னு. டேமேஜ் ஆன நோட்டு நார்மலாக வந்துட்டு நீங்கள் பேங்க்கில் போய் கொடுத்து மாற்றிக்கலாம். அது இப்போ கரண்ட்டில் இருக்கிற நியூ நோட்ஸ் மட்டும்தான். பழைய நோட்டில் செல்லாத நோட்டு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட்லாம் வந்துட்டு இப்போ சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஸோ Post office இல் பேங்க் அக்கௌண்ட்டு கண்டிப்பாக இருக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்துட்டு நார்மலாக எப்பயும் போல் அங்கே அக்கௌண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீங்கள் நார்மலாக Post office மூலியமாக இந்த அமௌண்ட் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி அந்த அமௌண்ட் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும், எப்படி அந்த ப்ராசஸ்ஸு, அப்புறம் நான் எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சா அப்படின்ற அந்த ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஹோப் உங்களுக்கு இந்த கமெண்ட்ஸில் கேட்டிருந்ததுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இன்றைக்கி எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் amount two thousand rupees note வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்துட்டு நமக்கு வந்துட்டு சென்னை தான் லொக்கேஷன் தான் இருக்குது. நிறைய ஊர்கள் நான் India வில் நிறைய இடத்துல இருக்குது, பன்னெண்டு பத்தொம்போது இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு நியர்பை இருக்கிறது சென்னை தான். ஸோ சென்னை அட்ரஸுக்கு நம்ம சென்ட் பண்ணி மாற்றிக்கலான்றதை நான் செக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் Post office மூலயமா பண்ணுன்றதுக்காக நம்ம பக்கத்தில் இருக்கிற பிரான்ச் ஆஃபீஸ்க்கு வந்து போனேன். அவங்க வந்துட்டு அங்கே சேஞ்ச் பண்ண முடியாது, இங்கே நாங்கள் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சப் ஆஃபீஸ்க்கு போனேன், அங்கேயுமே பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க இல்லை சப் ஆஃபீஸில் பண்ணுவாங்க, ஸோ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் இதை வந்துட்டு இல்லை எனக்கு உடனே சேஞ்ச் பண்ணணும், நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கிறேன், பட் எனக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஹெட் ஆஃபீஸ் போங்க, கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க, ஏன்னா மற்ற Post office இல் மேபி அந்த ஃபார்ம்ஸ் வந்து இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஹெட் ஆஃபீஸ்க்கு போனேன். ஹெட் ஆஃபீஸுக்கு போனதுமே அங்கேயுமே நிறைய கூட்டம் இருந்தது, வேறு வேறு இன்ஃபர்மேஷனுக்காக இருந்தாங்க. ஸோ டோக்கன் வாங்கிட்டு மார்னிங் நைன் ஓ கிளாக் நாங்கள் போனது. டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போய் கேட்கும்போது அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க, அனெக்சர்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம். ஸோ அந்த ஃபார்மை வந்துட்டு மூணு காப்பி எடுத்து மூணு ஃபார்ம்லேயுமே நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணணும். நம்மளோட அட்ரஸ்ஸு, அப்புறம் ஆர்பிஐ அந்த ஒரு அட்ரஸ் வந்து சென்னை அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த அட்ரஸ்ஸு, அப்புறம் நம்ம என்ன எத்தனை நோட்டு கொடுக்குறோம், ஸோ அந்த நோட்டில் இருக்கிற சீரியல் நம்பர் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணணும். ஒரு ஆள் டென் நோட்ஸ், அதாவது டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே சேஞ்ச் பண்ண முடியாது, வேற ஒருத்தவங்க நேமில் தான் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி அதில் அந்த நோட்டுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணி உங்கள் சிக்னேச்சர் எல்லாமே வந்து பண்ணணும். ப்ராப்பராக உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டெலாம் சிக்னேச்சர் பண்ணி அதோட அட்டாச் பண்ணணும். இது கூடயே நீங்கள் வந்துட்டு அரக்கு, அப்புறம் இந்த மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி இதெல்லாம் வாங்கணும். அரக்குன்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிக்யூட் ஃபார்மில் வந்துட்டு அப்படி சொட்டு சொட்டாக வரும். அதை வந்துட்டு அந்த கவரை வந்து ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு ஸ்பீட் போஸ்ட் அந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. ஸோ அதனால் அந்த அந்த ஃபார்மாலிட்டி சொன்னாங்க. இதுவே நான் புதுசாக தான் பண்ணுறேன். ஸோ எனக்கு இது நியூ தான். ஸோ நான் அதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு ரூபா கொடுத்து வாங்கினேன். அந்த கவர், அந்த அரக்கு, அந்த மெழுகுபர்த்தி எல்லாமே. ஸோ எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அந்த கவருக்குள்ளே வச்சு அட்ரஸ் it from to எல்லாமே எழுதி முடிச்ச பிறகு இந்த அரக்கில் தீயை பொருத்தி அந்த அரக்கை அப்படியே மெல்ட் பண்ணி அதில் வர அந்த சொட்டுல வந்துட்டு மெழுகு மாதிரி வரும். ஸோ அதை வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து பெரிய ரவுண்டாக வச்சு ஒட்ட சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு காயின் வச்சு நசுக்கணும்னா ரவுண்டாக வந்துட்டு வரும். ஸோ அந்த மாதிரி ஒட்டி முடித்த பின்னாடி நான் திருப்பி அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தேன். ஸோ அவங்க அந்த டூ தௌசண்ட் Rupees நோட் வந்து உள்ளே பின் பண்ணி அந்த கவருக்குள்ளே வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக ஒட்டிட்டு ஸோ அதை வந்துட்டு சிக்னேச்சர் எல்லாமே பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து சென்ட் பண்ணுறதுக்கு ஒன் ஃபிஃப்டி Rupees வந்துட்டு one seventy rupees sorry one seventy rupees வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு எனக்கு இதுக்கு செலவானது டூ ஹண்ட்ரட் Rupees ப்ளஸ் நான் கொஞ்சம் லாங்காக போனனால பெட்ரோலுக்கு ஒரு ஃபிஃப்டி Rupees வந்துச்சு, டூ ஃபிஃப்டி Rupees கிட்ட நான் செலவு பண்ணேன். இதே இது நீங்கள் டென் நோட்ஸு மாற்றினாலும் சரி, ஃபைவ் நோட்ஸ் மாற்றினாலும், ஒரு நோட்டு மாற்றினாலும் சரி, ஸோ இதே சார்ஜஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இந்த அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். கொடுத்தீங்க அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. பட் சிக்ஸ் டேஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த அமௌண்ட் வந்துட்டு என்னோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. ஸோ உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து இதே மெத்தடில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இல்லை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா வச்சுக்கலாம். நீடு இருக்கிறவங்க மட்டும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டூ தௌசண்ட் Rupees வந்து சேஞ்ச் பண்ண முடியாமல் இருந்தாங்கனால அவங்களுக்கு கூட இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணி அவங்கள சேஞ்ச் பண்ண சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் போய் நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும்போதே பொறுமையாக நம்ம பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் வந்துட்டு நிறைய க்ரௌடு இருக்கும், நிறையா டிராஃபிக், நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் அந்த டைமில். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போதே நீங்கள் வந்துட்டு ஒரு டைம் பீரியட் கொடுக்கும்போதே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அமௌண்ட்டும் உங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு உதவியாக வந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு செக் பண்ணி அதுக்கான ஆன்சர் வந்துட்டு கமெண்ட்லேயே கொடுக்குறேன்.